வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சேனல் நடத்தி நம்ம சேனலுக்கு என்னென்ன முக்கியம், அதை எவ்வளோ நாளில் டார்கெட் பண்ணணும், எந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சால் அதிகம் உங்களுக்கு வாட்சிங் அவர் கிடைக்கும், சப்ஸ்கிரைபர் கிடைக்கும், அதை பற்றியான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேண்டாம், ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், சரிங்களா? நீங்கள் கமெண்ட் கூட பண்ண வேண்டாம், சப்ஸ்கிரைப் ஷேர் எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்கள் அது பண்ண மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களோட கேள்விக்கு பதில் சொல்லணும், உங்களோட டவுட்டை வந்து நான் கிளியர் பண்ணணும், அதுக்கு மட்டும் தான் நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க அப்படிங்கிறது வந்து மெயினாக தெரியும். இருந்தாலும் ஒரு லைக் பண்ணி வீடியோ பாருங்கள். நிறைய பேருக்கு முன்னாடி நான் கமாண்டுக்கு வந்து பதில் சொல்லலை, எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் சொல்ல முடியாமல் இருந்திருக்கும், அதுக்கு என்னை மன்னிச்சுக்கோங்க. வாய்ஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கா? வாய்ஸ் இருந்தாலும் எதுக்காக நீங்கள் வீடியோ கண்டினியூவாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 4 நாளாக வீடியோ போடாமல் இருந்தனால என்னோடய ட்ராப்பெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் கண்டினியூவாக உடம்பு உள்ளனாலும் என்னோடய வீடியோ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத்திரை சாப்பிட்ட எஃபெக்ட் தான், லைட்டாக ஒரு புண்ணு மாதிரி வந்திருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் வந்து மானிட்டேஷன் ஆனால் தான் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் வந்தோன்னே சம்பாதிக்க முடியாது. மானிட்டேஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம பணம் சம்பாதிக்க முடியும் சேனலில் வந்து. மானிட்டேஷனுக்கு என்னென்ன முக்கியம் ஃபஸ்ட்டு மெயின்னு பார்த்தீங்கன்னா, நான் சைடில் ஒரு க்ரீன்ஷாட் போடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர், 4000 மணி நேரம் வாட்சவர். 3000 மணி நேரம் நீங்கள் டார்கெட் வைக்காதீங்க, 4000 மணி நேரம் வாட்சவர் வந்தால் தான் உங்களோட சேனலில் வந்து உங்களோட வீடியோக்கு விளம்பரம் வரும், பணம் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? இது வந்து நீங்கள் எப்படி ரீச் பண்ணணும், எதை போட்டால் சப்ஸ்கிரைபர் கொண்டு வரலாம், எதை செஞ்சால் வாட்சிங் அவர் கொண்டு வரலாம், இது ரெண்டும் மெயினு. ஒரு 3 மாதத்தில் நீங்கள் கன்ஃபார்மாக உங்களோட சேனல் நீங்கள் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 3 மாதத்தில் உங்கள் சேனலை அழகாக ரன் பண்ணி மானிட்டேஷன் வாங்கி சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். அது என்னென்ன நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து டார்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டு 365 நாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு வருஷம் நம்மளுக்கு டார்கெட் கொடுத்துருப்பாங்க. 1000 சப்ஸ்கிரைபர், 4000 மணி நேரம் வாட்ச் அவர், சரிங்களா? அப்படி இல்லைன்னா லாஸ்ட்டு 90 நாளில் 10 மில்லியன். அது வந்து ஏதாவது ஒரு வீடியோ நம்மளுக்கு வந்து ராசி இருந்தால், நம்மளுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் ஏதோ ஒரு மில்லியன் கணக்கில் வியூஸ் போணுச்சுன்னா நீங்கள் 90 நாளில் பண்ணலாம், இல்லைன்னா பண்ண முடியாது, சரிங்களா? அது மேக்ஸிமம் யாராலுமே அதிகபட்சம் கொண்டு வந்திருக்க முடியாது. வாட்சிங் அவர் அந்த 10 மில்லியனில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணாலுமே 4000 மணி நேரம் வாட்சிங் அவர் கொண்டு வந்து தான் வீடியோவுக்கு, இந்த லைவுக்கு, இதுக்கெல்லாம் வந்து விளம்பரம் கொண்டு வர முடியும். அது எப்படி எப்படின்னு ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 அப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு நான். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபர் கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஷார்ட்ஸ் போடுங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் இன்றைக்கி சேனல் ஆரம்பிக்கிறீங்க, சேனல் ஆரம்பித்த உடனேயே வீடியோ ஒரே நாளில் போட்டுறணுமாக்கா அப்படி வந்து கிடையாது. ஒரு சேனல் ஆரம்பித்த உடனே நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து வீடியோவுக்கு நீங்கள் டயத்தை செலுத்த வேண்டாம், ஷார்ட்ஸ் போடுங்க. ஒரு நாளைக்கு 3 ஷார்ட்ஸு 4 ஷார்ட்ஸ் அப்படி வந்து கம்பல்சரி கொண்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆயிரும். ஒரு ஒரு மந்த்துக்குள்ளேயே நீங்கள் 1000 சப்ஸ்கிரைபர் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போட ஆரம்பிங்க. வீடியோ போட்டால் தான் வாட்சிங் அவர் வரும். வீடியோ போட்டு நல்லா வியூஸ் போகணும். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிங்க அப்படின்னா ஒரு உங்களுக்கு 1000 பேர் 2000 பேர் அப்படி பார்த்தா தான் உங்களுக்கு வாட்சிங் அவர் வரும். அதுலேயும் உங்களால் டார்கெட் பண்ண முடியலை அப்படின்னா லைவ் போடலாம். லைவ் போட்டால் ஈஸியாக உங்களோட வாட்சிங் அவரை கொண்டு வந்துடலாம். அதனால் மெயின் வந்து சப்ஸ்கிரைபருக்கு வந்து என்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸு போடுங்க.
வீடியோவில் வந்து அதிகமாக சப்ஸ்கிரைபர் வரவே மாட்டாங்க, சரிங்களா? பெரிய பெரிய கண்டென்ட்டு நல்லா நல்லா வந்து யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டு பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா சில பேர் வீடியோ போட்டே கொண்டு வந்துடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து சாதாரணமாக சின்ன சேனலாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட்ஸ் போடுங்க ஒரு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் 2 மாதத்துக்கு உங்களோட வீடியோவும் லைவும் போட்டால் 3 மாதத்தில் உங்களோட வாட்சிங் அவர் சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்து அழகாக வந்து மானிட்டேஷன் பண்ணிக்கலாம். யூடியூப் வந்து எப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 லட்சம் பேர் இருக்கவங்க கூட மாதம் மாதம் சம்பாதிக்க முடியாது. ஆனால் 10,000 20,000 பேர் இருக்கவங்க கூட மாதம் மாதம் சம்பாதிக்கிறாங்க. மெயின் வந்து மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கரெக்டாக ப்ராப்பராக பார்த்து ஒரு வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்டு நாள்லேருந்து அப்லோட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சேனலில் வந்து 3 மாதத்தில் நீங்கள் பண்ணுறீங்க, மானிட்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த 2 மாதத்தில் நீங்கள் சம்பளம் வாங்கிடலாம். ஒரு வருஷத்துக்குள்ளேயுமே நீங்கள் சம்பளம் எடுத்துடலாம். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் அப்போ அவ்வளோ மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் ப்ராப்பராக இப்போ சேனல் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ 200 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன், 300 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன், ஆனால் வந்து நான் மெயில் ஓப்பன் பண்ணி 2 வருஷம் ஆகுது, வீடியோ போட்டு 2 வருஷம் ஆகுது அப்படின்னா அந்த மெயிலெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு புதுசாக புது வருஷம் பிறக்க போது ஒரு புதுசாக ஒரு மெயில் ஓப்பன் பண்ணி நீங்கள் 1ஆம் தேதியிலேருந்து ஒரு வீடியோ போட ஆரம்பிங்க. உங்களுக்கு எல்லாமே ரூல்ஸ் எல்லாமே புதுசாகவே வந்துடும். நீங்கள் பண்ணி கண்டிப்பாக வந்து 5வது மாதம் 6வது மாதத்தில் உங்களோட யூடியூப் சம்பளம் கண்டிப்பாக இன்கம் கொண்டு வந்துடலாம். அந்த மாதிரி ப்ராப்பராக பண்ணுங்கள். நாங்களாம் அப்போ வந்து எங்களுக்கு போட தெரியாமல் நிறைய மிஸ்டேக்லாம் பண்ணிட்டோம். நீங்களும் அந்த மாதிரி ஒரு மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஷார்ட்ஸ் முக்கியம், வாட்சிங் அவருக்கு வந்து வீடியோவும் லைவும் முக்கியம். இது ரெண்டையும் நீங்கள் ரீச் பண்ணி ப்ராப்பராக ஹேஷ்டேக்கு தம்ப்லைன் எல்லாமே ஃபஸ்ட்டு நாள்லேருந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களோட சேனலில் வந்து சம்பாதிக்க 100க்கு 100% வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலை நீங்கள் பாருங்கள், நிறைய விஷயங்கள் தம்ப்லைன்லேருந்து வீடியோ எடிட்டிங்லேருந்து எல்லாமே சிம்பிளாக சொல்லி கொடுத்துருப்பேன். அதை பார்த்து பார்த்து கூட நீங்கள் தம்ப்லைனை அட்ராக்டிவாக க்ளீன் ரெடி பண்ணி அழகாக வச்சு உங்களோட வீடியோ வந்து ரன் பண்ணுங்கள். வந்து இது வந்து நிறைய பேர் மானிட்டேஷன், அப்புறம் வந்து மானிட்டேஷன்னா என்னக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மானிட்டேஷன் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் 4000 மணி நேரம் வாட்ச் அவர், இது வந்தால் தான் மானிட்டேஷன் பண்ண முடியும். 1000 பேர் வந்தோன்னே சம்பாதிக்க முடியாது. அதுக்கப்புறம் $100 கொண்டு வரணும், சரிங்களா? அதுவும் மானிட்டேஷன் ஆன உடனே வந்து சம்பாதிக்கவும் முடியாது. மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் $10 வரணும். $10க்கு அப்புறம் கூகுள் ஆட்சென்ஸ் பேங்க் டீட்டெயில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து $100 வந்துடும் நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து காசு வரும். அது நீங்கள் மந்த்லி மந்த்லி 100 நாளும் சரி, 200 நாளும் சரி, 300 நாளும் சரி, அவ்வளோ டாலருக்கும் நம்மளுக்கு வந்து சம்பளம் கிடைக்கும். கண்டிப்பாக பெரிய பெரிய சேனல்லாம் வந்து 1000 500 டாலர் அப்படிலாம் வந்து சம்பாதிக்கிறாங்க. அது மாதிரி நீங்களும் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு கண்டென்ட் கஷ்டப்பட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னா செல்லை நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு அழகாக அந்த வீடியோவை எடுத்து எடிட்டிங் பண்ணி போட்டுக்க. இன்ஷாட் ஆப்லேயே சூப்பர் சூப்பராக எடிட்டிங் பண்ணலாம். அதை வந்து நீங்கள் கேமரா மாதிரி உள்ள மாடலில் கூட எடிட்டிங் பண்ணலாம். அதெல்லாம் எடிட்டிங் பண்ணி அழகாக உங்கள் சேனலை ப்ராப்பராக போடுங்க. ஏன் இந்த வீடியோ நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ புது வருஷம் நம்மளுக்கு பிறக்க போதில்லை, நிறைய ரூல்ஸ் கொண்டு வருவாங்க யூடியூப்லேருந்து. அதனால் நிறைய பேர் வந்து 2 வருஷத்துக்கு முன்னெல்லாம் சேனல் ஓப்பன் பண்ணி வெறும் 300 400 சப்ஸ்கிரைபரோட வச்சுட்டு கஷ்டப்படுவீங்க, வியூஸே போகாமல்.
அது மட்டும் இல்லாமல் மானிட்டேஷனாக என்னென்னு தெரியாமல் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, அவங்களுக்காக சேர்த்து தான் நான் போடுறேன். சேனல் ஓப்பன் பண்ணணும், இன்னொரு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா ஜனவரி மாதம் நீங்கள் ஓப்பன் பண்ணி அழகாக சேனலை ப்ராப்பராக நீங்கள் கொண்டு போங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து 1ஆம் தேதி நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா 6வது மாதம் நீங்கள் கண்டிப்பாக நிச்சயம் நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சி போட்டிங்கன்னா 6வது மாதம் நீங்கள் சம்பளம் கன்ஃபார்மாக நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய வாய்ஸ் ஒரு மாதிரி இருந்தால் வந்து மன்னிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாய்ஸ் உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க, ஹெல்த்து தான் முக்கியம், வீடியோ அப்புறம் போடுங்கன்னு சொல்கிறீங்க. என்னோடய ட்ராப் வந்து குறைஞ்சிடக்கூடாது. நான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கேன் சேனலில். ட்ராப் வந்து குறைஞ்சிருச்சுன்னா மறுபடியும் கொண்டு வரது ரொம்ப கஷ்டம், ஒரு மந்த் ஆயிரும். அதனால தான் இதில் முடிஞ்ச அளவுக்கு நல்லா நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும் உறவுகளே. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக சொல்கிறேன், ஃபஸ்ட்டு சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்கல்ல. இப்போ சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பர் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். கீழே இதிலே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு தமிழில் பண்ணுங்கள், சரிங்களா? லாஸ்ட் வரைக்கும் யாரும் பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல. தமிழில் பண்ணுங்கள். தமிழில் பண்ணிங்கன்னா நான் உடனே உடனே உங்களுக்கு வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் உடனே உடனே சொல்லிடுவேன். இங்கிலீஷ் இங்கெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்குது. மறுபடியும் அதை நான் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வெளியில் வச்சு படித்து புரிஞ்சு சொல்கிறதுனாலுமே எனக்கு கொஞ்சம் உடம்பு இது இல்லாதனால நான் அப்படி இருக்கேன். ஓகே, யாருக்கும் கமெண்ட்டுக்கு நான் பதில் சொல்லாமல் இருக்கவங்களும் என்னை மன்னிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப மன்னிச்சுக்கோங்க. ஓகே உறவுகளை, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.